முடிஞ்சு போச்சு. இவருக்கு தனியா படைத்தான், எல்லா இன்பங்களும் வைத்தான், அதுல வந்து எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. பூமியில உள்ள சாதாரண தோட்டம் கிடையாது, அது அங்க உள்ள சொர்க்கம் மாதிரியான எல்லா இன்பங்களும் உள்ளதுதான். வித்தியாசம் என்னன்னு கேட்டா இது கூலிக்குரிய சொர்க்கம் அல்ல, நம்ம எல்லாம் நல்லா அமல் செஞ்சுட்டு போவோமே அந்த சொர்க்கம் கிடையாது. அது அப்படி வைத்துக் கொண்டோமே ஆனால் ரெண்டு சாராயத்திலிருந்து தப்பிச்சுக்கிறாங்க. ரெண்டு ஆர்குமெண்ட்டுக்கு நடுவுல வந்து நிற்கிறாங்க பாருங்க. இது அல்லாவுக்கு பெரிய விஷயம் கிடையாது, கொண்டு ஆயிட்டு போகுது. சொர்க்கத்தை அது ஒண்ணுதான் உலகத்துக்கு இருக்கணுமா? அல்லா நாடுதான் ஒண்ணு படைச்சிட்டு போறான். அப்ப இவரை வந்து இவருக்குன்னு ஒரு ஸ்பெஷலா ஒண்ணு தயாரிச்சா அது நீங்கள் துன்யாவுல உள்ள மாதிரிலாம் நினைக்காதீங்க. அதுல எல்லா இன்பமும் இருக்குது, மைனஸ் அந்த இது சட்டத்திட்டம் என்ன இருக்கு, எல்லா இன்பமும் இருக்கு, கிடைக்குது. ரகதம் தானே சொல்றான், நீங்க ரெண்டு பேரும் உள்ள போங்க, விரும்பியதெல்லாம் அளவுக்கு கணக்கு விளக்கு இல்லாம தின்னுங்கிறான். அது இங்க உள்ள தோட்டத்துல இருக்கு, அப்படிலாம் திங்க இயலாது, கணக்கு விளக்கு இல்லாம திங்க இயலுமா? அப்படி திங்க இயலாது. அப்ப அல்லாஹ் வந்து என்ன வேண்டாலும் தின்னுன்னு சொன்னதுல இருந்து அதுல வந்து வெளிக்கப்படுறது அதெல்லாம் இந்த மாதிரி நடந்தது. அது வேற மாதிரி சொர்க்கத்தில் உள்ள எல்லாமே இருந்திருக்குது. ஆனால் அந்த சொர்க்கம் என்ன இல்ல, நாம் பரிசு ஜன்னத்துல் மஅவாங்கிறன பரிசுக்கு தர்ற சொர்க்கம் அது கிடையாது. ஆனா அதுல உள்ள எல்லாம் இருக்கு. கண்டிஷன் என்ன, ஒரு உத்தரவு போடப்படும், அதை செய்யாத இதை செய்யாத, நீ பரிசுக்குரிய உலகம் இல்லை. இப்படி எடுத்துக்கொண்டோமையானால் குழப்பம் இல்லை. இந்த மூணாவது சாரார் சொல்றாங்க. இதைத்தான் வந்து பெரும்பாலும் ஆதரிக்கிறாங்க. இதான் நடுநிலையான ஒரு கருத்தாக இருக்கிறது. பூமி இந்த அற்பமா ஆக்கிடக்கூடாது, இப்படி Islam சொர்க்கத்துக்கு போவாங்கிற அளவுக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, அப்படி ஆக்கிடக்கூடாதுன்னு சொன்னா இது இப்படி Islam போறதுக்குள்ள சொர்க்கம். இது எல்லா இன்பமும் இருக்கு, அவன் அங்க போய்க்கிறான், அந்த சொர்க்கம் தானே போக முடியாது, காவிரி போக முடியாது கூட. இது வேற, இது பரிசுக்குள்ள சொர்க்கம் இல்லை அப்படின்னு வைத்துக் கொண்டோமையானால் இது அல்லாவுக்கு லேசானதுன்னு சொல்லி ரெண்டையும் அரவணைத்து கருத்து. இது ரெண்டாவது சாரார் சொல்ல, மூணாவது சாரார் சொல்லக்கூடியது அரவணைக்கிறாங்க. இதுலயே நம்ம திருப்தி அடைஞ்சா இதே கருத்தை வச்சுக்கலாம், எனக்கு இது கரெக்ட்னு தெரியுது. இதுலயும் திருப்தி அடையாம நாலாவது சாரார் சொல்றாங்க, பேசாம விட்டு போங்க, அது விளங்கலாம் போங்க, பையன் போட்டு கருத்து சொல்லிட்டு இருக்கிறீங்க. நாலாவது கருத்து ஒண்ணு இருக்குது, ராபிவால் வக்ஃபு, வக்ஃபுன்னா என்ன, பேசக்கூடாது. சொர்க்கத்தில் வெளியேற்றணும், அது என்ன சூட்சமம் விளங்கல, ஆசிரத்துல தெரிஞ்சுக்கிறோம், அவர்கிட்ட கேட்டுக்கிறோம், யாரை வெளியேற்றினானோ அவர்கிட்ட போய் கேட்டு சந்திப்போம்ல போய் சொர்க்கத்துல, அப்ப கேட்டு தெரிஞ்சுட்டு போறோம். இப்ப தெரிஞ்சு ஆக போறது ஒண்ணும் கிடையாது அப்படிங்கிற மாதிரியாக நாலாவது கருத்து சொல்றவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் முதல் ரெண்டு கருத்தை விட மூணாவது கருத்து சிறந்ததா இருக்கிறது. அது திருப்தி அடையலைன்னா நாலாவது கருத்து இருந்துக்கிறீங்க. முதல் ரெண்டு கருத்துல இருந்தீங்கன்னா ஒரு வகையில பார்த்து அற்பமா போயிடும், சொர்க்கங்கிற அவர் வெளியேற்றணும் ஒரு அற்பமான விஷயமா போயிடும். அந்த கருத்துக்கு போனீங்கன்னா இப்லீஸ் உள்ள போனாண்டு வருது, அதுல தேவன் விளக்கல் வருதுன்னு வருது, ஒரு அமலம் செய்யாம உள்ள போனா இருந்து வருது, அதுல இடங்கள் வருது. மூணாவது கருத்துல வந்து இந்த மாதிரி இடங்கள்லாம் இல்ல அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இது இந்த மாதிரி ஆய்வுகள் நம்ம வரவேற்கலாம். இது யாரும் குஸ்தா சொல்லல. இவங்க வந்து இந்த ஆய்வு செஞ்ச எல்லாருமே தகுந்த காரணங்களை வச்சுதான் சொன்னாங்க. கதையை சொல்லிட்டு என்ன செய்யல, இந்த கருத்து வேறுபாடுகளை நம்ம வரவேற்கலாம், ஒண்ணு ஆய்வு பண்ணி ஒண்ணு கரெக்டா இருக்கணும், அதை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். ஆக அவர்கள் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்ற, பிரத்யேகமான சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள், அவருக்கு உள்ள சிறப்பான சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள் எனக்கு கரெக்டா தெரியுது. உங்களுக்கு எது கரெக்டா எடுத்துக்கிட்டு போங்க. பாருங்களா, நாங்க ஏன் கருத்தை உங்களுக்கு திணிக்க முடியாது. இதுல தெளிவாக இல்லாத ஒன்றுல வந்துகிட்டு எனக்கு சரின்னு படுவதை சொல்றேன், அவ்வளவுதான். அது இதை கிறிஸ்தா அடிப்படையில் நம்ப கூடாது, இதுதான் விஷயம். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை வந்து அங்க இருந்து அவங்க வந்து வெளியேற்றினான். வெளியேற்றின உடனே எப்படி வெளியேற்றுறான் அப்படின்னா, ஏதோ அதுக்கு பிரத்யேகமான சொர்க்கம் என்னவோ வச்சுக்கிட்டேன். வெளியேற்றின உடனே கிறிஸ்தா எழுதி வச்சுக்கிறாங்க. என்ன கிறிஸ்தான்னு பாருங்க. வெளியேற்றின உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை தூக்கி இலங்கையில கொண்டு போய் போட்டான். நல்லா சரந்தீப்பு மலை, சரந்தீப்பு, சரந்தீப்புனா இலங்கைக்கு பேரு, பழைய காலத்துக்கு பேரு. அப்ப சரந்தீப்புல கொண்டு போய் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை போட்டானா. ஹவ்வாவை கொண்டு போய் என்ன பண்ணானா, ஜித்தாவுல போட்டானா. சவுதி அரேபியாவுல இருக்கிற ஜித்தா, அங்க கொண்டு போய் போட்டானா. அதுக்கு ஒரு காரணம், இந்த ஜித்தாங்கிற வார்த்தை இருக்குல்ல, இந்த ஜித்தாங்கிறது வந்து அரபு மொழியில பாட்டிக்கு வந்து ஜத்தான்னு சொல்லுவாங்க. ஜத்தத்து, ஜத்துன்னா தாத்தா, ஜத்தத்துனா பாட்டி. நம்ம பாட்டி எங்க இறங்குனதுனால அது ஜத்தான்னு பேர் வந்து ஜித்தான்னு மாறிடுச்சுன்னு வியாக்கியானம் வேற. அந்த ஊருக்கு ஜித்தான்னு பேர் இருக்குல்ல, அது ஜித்தா கிடையாது, ஜத்தான்னு தான் இருந்துச்சு. ஜத்தாண்டா பாட்டின்னு அர்த்தம். நம்ம பாட்டி ஹவ்வா பாட்டி அங்க இறங்குனதுனால அந்த ஊருக்கு அப்படி பேர் இருந்து அதுக்கு ஒரு கிறிஸ்தாவும் ஜோடிச்சு அது கதை. அப்ப ரெண்டு பேரும் இப்படி பிரிச்சு ரெண்டு இடத்துல இலங்கையில இங்க அனுப்புனா அவங்களை அங்க அனுப்புனா அப்படிங்கிற மாதிரியாக இறக்கிட்டானா. அது எத்தனை வருஷம் பிரிஞ்சிருந்தாங்களா? ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா? பின்ன இவ்வளவு பெரிய பூமியில ரெண்டு இடத்துல கூட தேடி கண்டுபிடிக்கலாமா? நான் கேட்கிறேன், எந்த ஒரு சேட்டலைட்டு ஒன்னும் இல்லாத, போன் இல்லாத, பேப்பர் இல்லாத, TV இல்லாத காலத்துல எப்படி ஒருத்தர் கண்டுபிடிக்கிறது? ஒரு ஒரு பூமியில கண்டுபிடிக்கலாம் தானே. பல நூறு வருஷங்கள் உங்க தனியா கிடந்தாங்களோ அங்க தனியா கிடந்தாங்களா அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாங்க, அதை எழுதி வச்சிருக்கிறாங்க. இதுக்கு எந்த ஒரு சான்றுமே கிடையாது. ரெண்டு பேரும் சேர்ந்து இறங்குங்கன்னா இறக்கும்போது அல்ல என்ன சொல்றான்னு கேட்டா, இருந்தது ரெண்டு பேரும் பன்மையா சொல்றான், இது எல்லாரும் சேர்ந்து இறங்குங்க சாமி, நம்பிட்டு பேர் இறங்குங்கிறான். அப்ப முதுகுல சுமந்துக்கிற ஆம்பு ஆட்களோடு சேர்த்து இறங்க சொல்றான். இருந்த ரெண்டா இருந்தாலும் அவர் முதுகுல நம்ம எல்லாம் இருந்தோம்ல, ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் இறக்குனா கூட அவருக்குள்ள நம்ம எல்லாம் இருந்தோம், அதனால என்ன செய்யறோம், ஐம்பது பேர் இறங்குறா அப்படின்ட்டாங்க. எல்லாருமே ஓடு அப்படின்ட்டான். அப்ப எல்லாம் ஓடுங்கும் போது ரெண்டு பேரும் சேர விட்டா தானே எல்லாரும் வர வர முடியும். இது பிரிச்சு விட்டா எல்லாரும் எங்க வர்றதுங்கிறேன். அப்ப அல்லாஹ் வந்து உற்பத்தி ஆக்குறதுக்காக வேண்டி, மனித குலத்தை பெருக்கிறதுக்காக வேண்டி விரட்டி விடுறாங்க போது அதை போய் அதுவும் பாவத்தை மன்னிச்சுட்டு, அது நீங்க அவனை இனிமே தண்டிக்க கூடாது, பாவத்தை வந்து மன்னிச்சுட்டு அனுப்பி விடுறாங்க. இல்ல நீ அங்க ஒரு ஆள் இங்க ஒரு ஆட்சிக்கு போடணும் அப்படி அல்லாஹ் சொன்னா நம்ம ஒத்துக்கிறோம். அல்லாஹ் அப்படித்தான் செஞ்சான்னா நம்ம அதை கேள்வி கேட்க மாட்டோம். அல்லாஹ் செஞ்சான்னு Quran ல இல்ல. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஆதம வந்து சிலோன்ல அல்லாஹ் இறக்குனா இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டா, இவங்க ஆதம் மலைன்னு இருக்கு கொழும்புல, இலங்கையில போனீங்கன்னா ஆதம் மலைன்னு ஒரு மலை இருக்குதுங்க. அந்த மலையில வந்து ஒரு பாதம் மாதிரி இருக்கும். இது ஆதமா நபியுடைய பாதம், தான் நேரம் இறங்கினாங்க, பாதம் பதிஞ்சிருக்கும் இவங்க. இதே மலைக்கு வந்து அவன் என்ன சொல்லுவான்னு கேட்டா, வேற இந்து சகோதரர் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா சிவனடி பாதம் பாங்க. ஆதம் பாதங்கிறாங்கல்ல, அது சிவனுடைய பாதம், சிவனடி பாதம் சொல்லி அவன் சிவமலைங்கிறாங்க, ஆதமலைங்கிறாங்க, அவன் சிவமலைங்கிறான். அவன் என்ன செய்யறான், சிங்களவர் என்ன பண்றான், அது புத்தருடைய பாதம்ங்கிறான். ஆக இந்த கிறிஸ்தாதான் அதுக்கு ஆதாரமா இருக்கே தவிர ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அங்க இறங்குனாங்க என்பதற்கு எந்த விதமான ருத்ராட்சம் கிடையாது. எதை வச்சு சொல்லுவாங்கன்னா, ராமேஸ்வரத்துல காபில் ஹாபில் கபர் இருக்குல்ல, ஆதமுடைய ரெண்டு மகன்களுக்கு கபர் எங்க இருக்குது? ராமேஸ்வரத்துல இருக்குது. அப்ப ராமேஸ்வரம் இலங்கையெல்லாம் ஒன்னா சேர்ந்து இருந்துச்சுல, அப்ப கடல் கிடையாது, அந்த அந்த இடத்துல கடல் கிடையாது. ஒரு கடல் கோளுக்கு பிறகுதான் இலங்கையில இருந்து இலங்கை வந்து இந்தியாவில இருந்து பிரியுது, Tamil நாட்டுல இருந்து பிரியுது. அப்ப எல்லாம் ஒன்னா இருந்த நேரத்துல இங்க இருந்து ஈஸியா வந்துடலாம். அதுல அறுபது முழம் இருக்கும் பொழுது ஈஸியா நடந்துடலாம் இல்லைங்க. அறுபது முழம் ஒருத்தர் இருந்தாருன்னு சொன்னா அவர் இங்க இருந்து விழுப்புரம் போறதுக்கு அரை மணி நேரத்துக்கு வருவாரு. அறுபது முழம்னா கால் முப்பது, பாதி பாதி உங்களுக்கு இருக்குதுல்ல. அதாவது உங்களுடைய காலுடைய அகலம் வந்து நீங்க அஞ்சடி இருந்தீங்கன்னா ரெண்டு அடி வந்து காலுக்கு ஒதுக்கியாச்சுல. அப்ப அறுபது அடி உள்ளது முப்பது அடிக்கு வைப்பாங்கல்ல, ஒரு அடி முப்பதுல ஒரு ஒரு கால் எடுத்து வச்சாருன்னு சொன்னா முப்பது முழம் போயிரும்ல. அப்ப அவர் விழுப்புரத்துக்கு போறதுக்கு கூட அவருக்கு அரை மணி நேரம் தேவைப்படாது. அந்த காலத்துல அது பாருங்க, அந்த பயணம்லாம் இல்லாத காலத்துல வாழணுங்கிறதுக்காக வசனமாக்கிருக்கலாம். நமக்கு வந்து அவரை விட வேகமாக போயிருவோம். நம்ம. நம்ம என்ன சைக்கிள் மோட்டரு காரணம் வச்சுக்கிட்டு அவரை விட வேகமா போறதுக்கு சாமான்லாம் கண்டுபிடிச்சு நம்மளை குறைச்சு விட்டான். அவரு உலகத்துக்குலாம் போகணும், பல வேலைகள் அவருக்கு இருக்கிற காரணத்தினால அவர் என்ன பண்ணிட்டான், அவ்வளவு உயரமா நல்லா படைச்சு வச்சிருக்கான். அவர் ஜோடி அந்த மாதிரி தான் படைச்சிருப்பான் அவருடைய, அப்பதான் சரியா மேட்சா இருக்குங்கிறதுனால வேண்டாம் கொஞ்சம் ஒரு அறுபது ஒரு ஐம்பத்தஞ்சாவது இருக்கலாம். அப்ப அந்த மாதிரி படைச்சிருக்கையில வந்து ராமேஸ்வரத்துக்கு வந்திருக்கலாம் தானே அப்படின்னு காரணம் காட்டிக்கிட்டு அதனால கொழும்புல தான் இறங்குனாங்க, இலங்கையில தான் இறங்குனாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கு மேல ஆதாரம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இந்த சேது சேது ரஸ்தாங்கன்னு சொல்றாங்கல்ல, அது சீது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இன்னொரு மகன் பேர் சீது நபி. அந்த சீது நபி அங்க இருந்தா சீது தான் தான் சேதுண்டாயி சேது ரஸ்தா அப்படின்னு சேது சமுத்திரம், சேது சமுத்திர திட்டம், சேது ரஸ்தான்னு சொல்றாங்கல்ல, சேது ரஸ்தா தான் உங்களுக்கு இப்ப ஈஸ்ட் கோஸ்டா இருக்கு, ஈசிஆர். இந்த ஈசிஆர்ங்கிற கிழக்கு கடற்கரை சாலை, அதுக்கு பேர் தான் பழைய பேர் என்னது சேது ரஸ்தான்னு பேரு. அப்ப அவர் பேர்ல அந்த சாலை இருக்கு பாருங்க, கிழக்கு கடற்கரை சாலை. அப்படி போனா ராமேஸ்வரம் அப்படி கடற்கரை ஓரமா போகும். அது அது சேதுங்கிறது அவர் தான், சீது தான் சேது. இதெல்லாம் வச்சு பார்க்கக்கூடிய நேரத்தில் நமக்கு என்ன, இதை பத்தி ஒரு புஸ்தகம் ஒருத்தர் இருக்காரு. என்ன புஸ்தகம் அது? உங்க ஊருக்காரர் தான். என்ன சேது முதல் இல்லைங்க, மூலாண்டான் ஒருத்தர் இருக்காரு. சேது முதல் சிந்து வரைன்னு ஒரு புஸ்தகம், சேது முதல் சிந்து வரைன்னு. அது இந்தியாவில ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறங்குனாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வச்சுக்கிட்டு ஆதமும் ஆதமலை ஹாபில் ஹாபிலு சேது இது மாதிரியான வார்த்தைகளை வைத்துக் கொண்டு இங்கதான் இறங்குனாங்கிற மாதிரி சில வாதங்களை வந்து என்ன செய்யறாங்க அவங்க எல்லாம் சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் இறங்குனது வந்து மக்காவில் தான் இறங்குனாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறங்குனது ரெண்டு பேரும் சேர்ந்து இறங்குனது எங்க? மக்காவில் தான் ரெண்டு பேருமே இறங்குனாங்க. அதுக்கு நம்மள்ட்ட எவிடன்ஸ் இருக்கு, அதுக்கு தகுந்த மார்க்க ரீதியான காரணங்கள் இருக்கு. இதெல்லாம் சும்மா அந்த கபர்லாம் இருக்காருலாம் கிடையாது. இவங்க ஏதாவது யாரு பேருனா கபரை வச்சிருப்பாங்க, காபில் ஹாபின்னு அவனா சொல்லிக்கிறான், நம்மள வாத்தம் காபில் ஹாபில அந்த காலத்துல இருந்து உள்ள இவன் பாதுகாத்து வச்சுட்டு இருப்பான். எத்தனை கடல் கோள் வந்ததுல ஓடி போயிருக்கும் ஒரு இருந்திருந்தா கூட வழங்குதா. அதனால வந்து இது ஒரு விஷயம். ஏன்னா அது பின்னாடி வச்சுக்கிறோம், எப்படி மக்காவெல்லாம் இறங்குனாங்களுக்கு என்ன சான்றுங்கிறது என்ன செய்வோம், நம்ம வந்து பின்னாடி வச்சுக்கிறோம். இது இந்த இறங்கின பிறகு உள்ள கட்டுக்கதை கொஞ்சம் இருக்குது, அதை கூட நாளைக்கு லேசா பார்த்துவிட்டு அப்புறம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எங்க இறங்குனாங்க என்பதை மார்க்க ரீதியான சான்றுகளோடு இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். சுப்ஹானல்லாஹ்.